கருவறுக்கக்கூடிய வரதட்சணையை பற்றி இந்த சுன்னத்து ஜமாத் இமாம்கள் பேசுகிறார்களா? சுன்னத்து ஜமாத் இமாம்கள்ல ஒரு சில நல்ல இமாம்களும் உண்டு. அவர்கள் பேசுவதற்கு இவர்கள் அனுமதிக்க மாட்டார்கள். பாருங்க, நம்ம சமுதாயத்துல புரையோடி போயிருக்கிற மிகப்பெரிய கொடுமை, தீமை வரதட்சணை. இன்னைக்கு வரதட்சணை இல்லைன்னு சொன்னா கல்யாணம் உண்டா? அந்த கல்யாணத்துக்கு யாராவது போவாங்களா? வரதட்சணை இல்லைன்னு சொன்னா அது முஸ்லிம் கல்யாணம் இல்லைங்கிற அளவுக்கு ஆயிப்போச்சு. வரதட்சணை வாங்கினா தாங்க அது இஸ்லாமிய கல்யாணம் கிடையாது. ஆனா வரதட்சணை வாங்கக்கூடிய மக்களாக முஸ்லிம் பெருமக்கள் இருந்து கொண்டிருக்கிற காரணத்தினால் லட்சோப லட்சம் முஸ்லிம் தாய்மார்கள், என்னுடைய சகோதரிகள் இன்று கூட திருமணம் செய்ய வழி இல்லாமல் 5 லட்சம் 10 லட்சம் மகாபாவிகள் கேட்கிறார்களே. மானங்கெட்ட மாப்பிள்ளைகள் என்னுடைய தந்தையிடத்திலே 1.5 லட்சம் ரூபாய் வரதட்சணை கேட்கிறாரே என்று சொல்லிக்கொண்டு அல்லாஹுவிடத்திலே துவா செய்து கொண்டிருக்கிறார்கள் என்னுடைய சகோதரிகள். சிந்தித்து பாருங்கள், இந்த சமுதாயத்திலே வரதட்சணை உண்டா? தமிழிலே வரதட்சணை, ஆங்கிலத்திலே டௌரி, அரபியில என்னடா? அரபியில என்னடான்னு சுன்னத் ஜமாத்தில கேட்டு பாருங்க, அரபியில அதுக்கு வார்த்தைகளே கிடையாது. அரபு நாட்டிலேங்க வரதட்சணைனா என்னன்னு தெரியாது. அந்த மொழியில அதுக்கு எழுத்தும் கிடையாது, பொருளும் கிடையாது. தமிழ்ல இருக்கு, இங்கிலீஷ்ல இருக்கு, சமஸ்கிருதத்துல இருக்கு, ஆனா அரபியில கிடையாதுங்க. அப்படிப்பட்ட நாட்டில அங்கே இருந்து வந்த இந்த திருக்குரானிலே எங்கேயாவது ஒரு இடத்துல வரதட்சணை வாங்குவதற்கு ஆதாரம் உண்டா? இல்லையே. அல்லாஹ் என்ன சொல்லுகிறான்? வாத்துன் நிசாக சதுக்காத்திஹின்ன நிகலத். நீங்கள் திருமணம் முடிக்கக்கூடிய பெண்ணுக்கு முறையாக அவளுடைய மகர் தொகையை கொடுத்து திருமணம் முடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். ஆனால் இன்றைக்கு என்ன நடந்து கொண்டிருக்கிறது? கொடுத்தா அல்லாஹ் கல்யாணம் பண்ண சொன்னா நாங்க இதோ வாங்கி பண்றோம் சொல்றாங்களா இல்லையா? அல்லாஹ் கொடுத்து செய்ய சொல்றான். ஆனால் இந்த சமுதாயத்திலே வாங்கி செய்து கொண்டிருக்கிற கொடுமையை நாம் பார்க்கிறோம். இதற்கு எந்த இடத்திலேயாவது ஆதாரம் இருக்கிறதா என்று பார்த்தால் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், ஒரு திருமணம் 4 விஷயத்திற்காக முடிக்கப்படுகிறது. ஒன்று அவளுடைய அழகுக்காக, இன்னொன்று அவளுடைய பாரம்பரியத்திற்காக, மூன்றாவது அவளுடைய செல்வத்திற்காக, நாலாவது நன்னடத்தை உள்ள நல்ல கல்விக்காக மணமுடிக்கப்படுகிறார்கள். நீங்கள் கல்வி உள்ள பெண்ணை தேர்ந்தெடுங்கள் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். ஆனால் இன்னைக்கு இந்த சமுதாயம் எதை தேர்வு செய்து கொண்டிருக்கிறது?
பணத்தை தேர்வு செய்து கொண்டிருக்கிறார். இஸ்லாமிய பிரச்சாரத்துக்கு எதிராக யார் இருக்கிறார்கள் என்றால் இஸ்லாமியர்களே இருக்கக்கூடிய நிலைமையை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம் சகோதரர்களே. பரவாயில்லை, அல்லாஹ் போதுமானவன். எந்த எண்ணத்திற்காக நீங்கள் வந்தீர்களோ, எந்த எண்ணத்திற்காக நாம் பேசிக் கொண்டிருக்கிறோமோ அந்த எண்ணத்தின் அடிப்படையிலே அல்லாஹ் எங்களுக்கு கூலி வழங்கட்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். அன்புக்குரிய சகோதரர்களே, இன்றைக்கு பெண்கள் ஆண்கள் ஆடு மாடுகளை போல விலை பேசப்படுகின்ற கொடுமையை பார்த்துக் கொண்டிருக்கிறோம். முஸ்லிம் சமுதாயமா நாங்கள் சேர மாட்டோம், இஸ்லாமிய மார்க்கமா நாங்கள் எப்படி சேருவது, எங்களுடைய பிள்ளைகளை எப்படி கட்டி கொடுப்பது என்று கேட்கக்கூடிய நிலைமை மாற்று சமுதாய மக்களிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. எவ்வளவு கேட்கிறார்கள்? 1 லட்சம், 50 பவன், 100 பவன். என்ன சகோதரர்களே, எங்கே போய்க் கொண்டிருக்கிறது இஸ்லாமிய சமுதாயம்? அல்லாஹு கொடுத்து மனமுடிக்க சொல்லுகிறான், இங்கே வாங்கி மனமுடித்துக் கொண்டிருப்பதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். எப்படிப்பட்ட நிலையிலே வாங்குகிறார்கள்? வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அந்த குடும்பத்திலே போய் கேட்கிறான், 1 லட்சம் இருக்கிறதா, உன்னுடைய பிள்ளையை நான் கல்யாணம் செய்து விடுகிறேன். மகர் கொடுக்க தகுதி இல்லாத மணமகனுக்கு மணமுடித்துக் கொடுப்பதற்கு எப்படி நாம் சம்மதிக்கிறோம்? எவனுக்கு மகர் இல்லையோ அவனுக்கு மனம் இல்லை, அவங்க கல்யாணம் பண்ண முடியாது. யார் மகர் கொடுத்து மணமுடிக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் மணப்பெண்ணை கொடுக்க நாம் கடமைப்பட்டிருக்கிறோம் சகோதரர்களே. எப்படிப்பட்ட நிலை என்று சொன்னால், இன்றைக்கு சொந்த மகளை திருமணம் முடித்துக் கொடுப்பதற்காக வசதி இல்லாமல் ஜமாத்துகளிலே லெட்டர் கொடுக்கிறாங்க. என்ன லெட்டரு? ஒரு சீலை குத்தி நீங்க போய் வேற ஊர் வெளியூர்களில் பிச்சை எடுப்பதற்கு இந்தாங்க அனுமதி சீட்டு, லெட்டர் பேட். அவர் அதையும் வாங்கி கொண்டு நான் ராமநாதபுரத்திலே இருந்து வருகிறேன், கோயம்புத்தூரிலே சொல்லுகிறார். ராமநாதபுரம் ஏர்வாடியிலே இருந்து வருகிறேன், பாம்பனிலே இருந்து வருகிறேன். இப்படி சொல்லிக்கொண்டு ஒரு துண்டை எடுத்துக்கொண்டு வெள்ளிக்கிழமை ஜுமா தினத்திலே இந்த மானங்கெட்ட மாப்பிள்ளைகளுக்கு வரதட்சணை கொடுப்பதற்காக துண்டை விரித்துக் கொண்டு நிற்கிறார். யார்? இந்த பெண்ணை பெற்ற தந்தை. அவனுடைய மானம், அவனுடைய உயிர், அவனுடைய பொருளாதாரம், இந்த மூன்றும் இன்னி ஒருவனுக்கு ஹராம் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டியிருக்கிறார்களே, எந்த நினைப்பாவது இருக்கிறதா? அந்த மனிதனுடைய மானத்தை நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஊர் ஊராக பிச்சை எடுத்து, பள்ளிவாசல் பள்ளிவாசலாக பிச்சை எடுத்து கிடைக்கின்ற பணத்தை வைத்துக் கொண்டு கல்யாண செலவு, சாப்பாடு, நல்ல பிரியாணி சாப்பாடு, என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம், என் பிள்ளைக்கு கல்யாணம்னு 1000 பத்திரிகையை வைத்துக் கொண்டு தெருவெல்லாம் கொடுக்கிறார்.
எங்கே இருந்து வரதட்சணை என்கின்ற மார்க்க விரோதமான ஒரு காரியத்தை செய்கின்ற கல்யாணத்திற்கு குடும்பம் குடும்பமாக ஆண்களும் பெண்களும் போய் நன்றாக சாப்பிடுகிறார்கள் ஒரு அறாமான உணவை. சிந்தித்து பாருங்கள். இது அல்லாஹும் அல்லாஹ்வுடைய ரசூலும் தடுத்திருக்கிறார்கள். இந்த பெண் வீட்டார் தங்களுடைய உழைப்பிலே சம்பாதித்த பணத்தை அல்லது பிச்சை எடுத்த பணத்தை இங்கே கொடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். அந்த திருமணத்திற்கு போலாமா? வரதட்சணை வாங்கக்கூடிய கல்யாணத்திற்கு முஸ்லிம் தாய்மார்களும் முஸ்லிம் சகோதரர்களும் அல்லாஹுவை உண்மையாக நம்பக்கூடிய ஒரு முஸ்லிம் வரதட்சணை வாங்கக்கூடிய கல்யாணத்திற்கு போலாமா? வரதட்சணை கொடுக்கக்கூடிய கல்யாணத்திற்கு போலாமா? சிந்தித்து பாருங்கள். போனால் அந்த தீமைக்கு நீங்களும் உதவி செய்கிறீர்கள். அவங்க தானே வாங்குறாங்க, நாங்க என்ன பண்றதுன்னு கேட்டீங்கன்னா அவங்க வாங்குறாங்க, அவங்க இஸ்லாத்துக்கு விரோதமா நடக்கிறாங்க, அதை நீங்கள் அனுமதித்ததாகி விடுகிறது. சிந்தித்து பாருங்கள். அது மட்டுமா, இந்த மாப்பிள்ளை பேரம் எப்படி நடந்து கொண்டிருக்கிறது? ஒரு வீட்டுக்கு பெண்ணு பார்க்க போறாங்க, பெண்ணை பார்த்து முடித்து விட்டால் பெண்ணு நல்லா இருக்கு, எவ்வளவு தருவீங்க, எவ்வளவு தருவீங்க, என்னங்க தரணும், ஒரு 50 50 கொடுங்க. மாட்டை பேசுற மாதிரி இந்த மாட்டைத்தான் கேட்ப. மாடு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருக்கு. என்ன விலை, எவ்வளவு தருவீங்க? ஒரு 2500 தருவீங்களா, 25,000 ரூபாய் தருவீங்களான்னு மாடை பேசுற மாதிரி மனுஷனை பேசுகிறார்கள். இந்த மாப்பிள்ளையை பெற்றெடுத்த தாயும் தந்தையும் வெக்கம், மானம், சூடு, சொரணை எதுவும் இல்லாத அரக்கர்களாக போய் அந்த பெண்மணியை, அந்த பிஞ்சு குழந்தையை வீட்டுக்கு கூட்டிட்டு வர்றதுக்கு கேட்கிறாங்க. எவ்வளவு? 1 லட்சம் தருவீங்களா? உடனே பெண்ணை பெற்றெடுத்த தகப்பன், நான் ஒரு 50,000 ரூபாய் தருகிறேன், என்னால் அவ்வளவுதான் முடியும், பசங்க 2 பேர் சவுதியிலே இருக்கிறார்கள், வந்தவுடன் கொஞ்சம் சேர்த்தி தர்றேன். உடனே யாரு? மாப்பிள்ளையை பெற்றெடுத்த தாயும் தந்தையும், இதுக்கா இம்புட்டு தூரம் வந்தோம், பக்கத்து ஊர்ல ஆயிஷா கூப்பிட்டாங்க, அதுக்கு பக்கத்து ஊர்ல பாத்திமா கூப்பிட்டாங்க, எங்களை அங்க கூப்பிட்டாங்க, எங்களை இங்க கூப்பிட்டாங்க, இதோ பெத்து வச்சிருக்கிறேன், சாதாரணமானவனையா நான் பெற்று வச்சிருக்கிறேன், எம்புட்டு உடம்பு மாடு மாறி ஜகஜகான்னு வச்சிருக்கிற என் மகனே காள மாடு, இந்த மாட்டுக்கு தவிடு புண்ணாக்கு எவ்வளவு போட்டிருப்பேன், இந்த மாட்டுக்கு, இந்த கல்யாணம் செய்ய போற மாப்பிள்ளை மாட்டுக்கு எம்புட்டு தவிடு புண்ணாக்கு போட்டிருப்பேன், எப்படி வளர்த்தி இருப்பேன், இதுக்கு 50,000 பத்தாது, மாட்டுக்கு 1 லட்சம் ரூபாய் வேணும். மானங்கெட்டு மதிகெட்டு சொரணை இல்லாமல் வெக்கம் இல்லாமல் போய் பெத்த மகனை விற்கிறார்களே, சிந்தித்து பாருங்கள். இஸ்லாமிய மார்க்கத்திலே இது அனுமதிக்கப்பட்டதா?
எங்கேயாவது காட்ட முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் திருமணம் முடித்தார்கள். சஃபியா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்கள். கையளவு கோதுமை, கையளவு பேரித்த பழம் வலிமா விருந்தாக வைத்துக் கொண்டு அந்த திருமணத்தை செய்தார்களே. ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்த போது 12 ஊக்கியா வெள்ளி காசுகளுக்கு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் முடித்தார்களே. அந்த நபிகள் நாயகத்தினுடைய உம்மத்துக்கள் எங்கே?
அமைதியா இருக்க சொல்லுங்க.
அந்த அமைதியா இருங்க.
அதான் அங்கே போய் கிட்ட கிட்ட பார்க்க சொல்லுங்க. அங்க திரும்பி பார்க்க வேணாம் சொல்லுங்க.
ஏன் திரும்பி பாக்குறீங்க?
இங்க
யாரும் திரும்பி பார்க்க கூடாது, உட்காருங்க.
பெண்கள் இங்கிட்டு இருக்காங்க சொல்லுங்க. நிறைய பேர் பெண்கள் இருக்காங்க, அங்க அமைதியா இருக்கு.
பெண்கள் வந்து அமைதியா இருக்காங்க, நீங்க அமைதியா இருங்க. திரும்பி பார்க்க, என்ன நடந்தாலும் திரும்பி பார்க்க கூடாது. அதுக்கெல்லாம் வாலண்டியர்ஸ் இருக்காங்க, ஒண்ணும் நடக்காது. அமைதியா இருங்க, யாரும் எந்திரிக்க கூடாது. அப்ப அன்புக்குரிய சகோதரர்களே, கவனமாக கேட்கணும். எப்படிப்பட்ட கொடுமைகள் இந்த சமுதாயத்திலே இஸ்லாத்தின் பெயரால் நடக்கிறது. எதற்கு வாங்குறாய் இந்த வரதட்சணை? என்ன காரணம்? யார் இதற்கு காரணம்னு சொன்னா, மாப்பிள்ளைய பெத்த தாய் காரணம், தந்தை காரணம், அவருடைய குடும்பத்தார் காரணம். இவங்க தான் ஊரு ஊரா போய் பார்க்கிறது, பொண்ணை பார்க்கிறது. எங்க முதல் அதிகமா கிடைக்கும்? கொள்ளை கூட்டம். ஊடு ஊடா போய் இங்க அதிகமா கிடைக்குமா, அங்கன அதிகமா கிடைக்குமா? பொண்ணுக்கு என்ன குவாலிபிகேஷன் வேணும்? பொண்ணோட அப்பம் பணக்காரனா இருக்கும், அவ்வளவு போதும். பெண்ணு எப்படி இருந்தாலும் பரவாயில்லை, பெண்ணு சினிமாக்கு போற பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லை, காலேஜில் அப்படி இப்படி இருந்த பொண்ணா இருந்தாலும் பரவாயில்லை, எங்களுக்கு தேவை என்னது? டௌரி. என்னங்க கேட்கணும்? இஸ்லாமிய முறைப்படி ஒரு பெண்ணை பார்க்க சென்றால் அந்த பெண்ணை முதலிலே திருமணம் செய்யக்கூடிய மாப்பிள்ளை பார்க்க வேண்டும். அந்த மாப்பிள்ளைக்கு பிடிக்கணும், இந்த பெண்ணும் பார்க்கணும். கல்யாணத்துக்கு முன்னாடி மாப்பிள்ளைய இவங்க ரெண்டு பேரும் பார்த்து எனக்கு மாப்பிள்ளைய பிடிச்சிருக்கு, எனக்கு பொண்ணை பிடிச்சிருக்குன்னு சொன்னா மேற்கொண்டு என்ன வேணும்? இந்த மாப்பிள்ளை நான் இவ்வளவு ரூபா மகர் தர்றேன், அந்த பெண்ணு கேட்கணும், எனக்கு இத்தனை ரூபாய் மகர் வேண்டும் என்று பொண்ணு கேட்கணுங்க. பொண்ணு கேட்குது. 2 கோடி ரூபாய்க்கு மகர் கேட்டாலும் கொடுக்க வேண்டிய கடமைப்பட்டவர்கள் மாப்பிள்ளை. ஆனா 2 பைசா கூட கேட்கறது இல்லையே. இந்த பெண்களை நினைச்சு பாருங்க. இந்த பெண்ணை பெத்த அப்பனுக்கு சொந்தம். சிந்திச்சு பாருங்க. பெண்ணை பெத்த அப்பனும் அந்த பெண்ணை பெத்த அம்மாவும் கண்ணே முத்தே என்று சொல்லி எத்தனை ஆண்டு காலம் அந்த பிள்ளையை வளர்த்திருப்பார்கள். பாவாடை போடக்கூடிய பருவம், தாவடி போடக்கூடிய பருவம், சாரி கட்டக்கூடிய பருவம். அத்தா நெக்லஸ் வேணும், அத்தா சிமிக்கி வேணும், அத்தா கம்மல் வேணும், எல்லாவற்றையும் வாங்கி கொடுத்து, பவுடரை வாங்கி கொடுத்து, சிமிக்கியை வாங்கி கொடுத்து, எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து, கண்ணே முத்தே மணியேன்னு சொல்லி 16 வயசு 18 வயசு வரைக்கும் தன்னுடைய கண்ட்ரோல்லையே அந்த குழந்தைய வச்சு நல்லா படிக்க வச்சு, நல்ல சுகத்தை கொடுத்து, நல்ல உணவை கொடுத்து, அடிக்காம திட்டாம பேசாம அப்படி வளர்த்துற அந்த வைரத்தை பெண் பார்க்க போகிறார்கள் மாப்பிள்ளை வீட்டார்கள். போய்விட்டு இந்த வைரத்துக்கு காசு கேட்கிறார்களே, இவனை விட கீழ்த்தரமானவன் இந்த உலகத்திலே யார் இருப்பார்கள்? சகோதரர்களை சிந்தித்து பாருங்கள். இங்க உட்கார்ந்து கொண்டிருக்கிற நீங்கள் எல்லாம் கடந்த காலத்திலே இஸ்லாம் என்னவென்று தெரியாமல் நீங்கள் வரதட்சணை கொடுத்திருக்கலாம், வாங்கி இருக்கலாம். ஆனால் இப்பொழுது உங்களுக்கு மார்க்கம் என்னவென்று தெரிகிறது. குரானிலே அல்லாஹ் சொல்லுகிறான், நீங்கள் திருமணம் செய்யக்கூடிய பெண்ணுக்கு கொடுத்து மணம் முடியுங்கள் என்று அல்லாஹ் சொல்லுகிறான். அப்படியானால் வாங்கியவர்கள் எல்லோரும் அல்லாஹ்வுக்கு பாவிகள். அல்லாஹ் அதை மன்னிப்பானா? சிந்திச்சு பாருங்க. எவ்வளவு பெரிய கஷ்டத்தை அந்த மாப்பிள்ளை வீட்டாருக்கு கொடுக்கிறாங்க. கொடுத்து வாங்கிடுறாங்க. கஷ்டத்தை கொடுத்து 1 லட்சம் ரூபாயும் 1.5 லட்சம் ரூபாயும் வாங்கி இந்த மாப்பிள்ளை என்ன பண்றான்? அதுல ஒரு 50,000 எடுத்து பாக்கெட்ல போட்டுட்டு ஹீரோ ஹோண்டா பைக்கு. இந்த மானம் கெட்டவனுக்கு யாருடைய பணம்? மாமனாரு பணம். மாமனாரு பணமா? மாமனாருடைய ரத்தம். ரத்தம் தாங்க வேர்வை. அவனுடைய ரத்தத்தை ஓடாக தேய்த்து உழைத்து வேர்வையாக சிந்தி சம்பாதித்த பணம். அந்த பணத்துக்கு இவனுக்கு என்னங்க தகுதி இருக்கு? சிந்தித்து பாருங்க. இப்பதான் மனம் முடிக்க போறான், அதுக்கு முன்னாடி அட்வான்ஸ் பே பண்ணியாச்சு. 1.5 லட்சமா? 1 லட்சம் அட்வான்ஸ். கல்யாணத்தன்னைக்கு பாக்கி 50,000 பேசியாச்சா? மானம் கெட்டவன் வாங்கிட்டு வந்தாச்சா? ஹீரோ ஹோண்டா பைக்கு. அன்னையிலிருந்து போடுற ஜட்டி, பனியனு, சட்டை, பேண்டு எல்லாம் மாமனார் காசு. இதையெல்லாம் போட்டுட்டு ஊடு ஊடா போய் கல்யாணம் சொல்லுவான். எனக்கு கல்யாணம், நான் 2000 பேத்துக்கு சாப்பாடு ஏற்பாடு பண்ணிருக்கிறேன். யாரு காசு? இவன் காசா? மாமனார் காசு. மாமனார்ட்ட வாங்கின 1.5 லட்சத்துல 50,000 ரூபாய் சாப்பாடு பட்ஜெட்டு. இவன் காசா இருந்தா போடுவானா? ஊரு ஊரா போய் கூப்பிடுறான். அப்படியா கல்யாணமா? எம்புட்டு வாங்கினேன்? 1.5 லட்சம். மானம் இல்லாமல் சொல்றான் பாருங்க. மார்க்கத்துக்கு விரோதமாக அல்லாஹ்வுக்கு பாவியாக ஒரு செயலை செய்து விட்டோமே என்கிற எந்த பயமும் இல்லாமல் 1.5 லட்சம் வாங்கினேன், ஹீரோ ஹோண்டா பைக்கு எல்லாம் வாங்கியாச்சா? கல்யாணத்துல என்ன நடக்குது? கல்யாணத்துக்கு முன்னாடி போஸ்ட் அடிக்கிறான்.
திருச்சி மாவட்டத்தில் ஒரு போஸ்டர் பார்த்தேன். ரெண்டு பேர்கள், பேரை நான் மாத்தி சொல்றேன். ஷாஜகான், இந்த பக்கம் என்னது மும்தாஜா, ரெண்டு இளவு பேரு போட்டாச்சா? பேருக்கு பக்கத்துல பார்த்தா ரெண்டு பேர்த்தோட படம். யாருடைய படம்? ரஜினியும் சிம்ரனும். யாராவது ஷாஜகான் மும்தாஜோட அம்மாவும் அத்தாவுமா? ரஜினி அத்தாவும் சிம்ரன் அம்மாவுமா? இந்த இளைஞர் சமுதாயத்தை நேர்வழிப்படுத்துவதற்கு இந்த சுன்னத்து ஜமாத்துகள் தயாரா? இதுவரை பேசியிருப்பார்களா? ஏன் எங்களை பேச வைக்கிறீங்க? எத்தனை காலமா நீங்க ஆண்டாண்டு காலம் இஸ்லாத்தை கற்றுக் கொடுக்கிறீர்களே. இந்த இளைஞன் ஒரு விபச்சாரன், ஒரு விபச்சாரியினுடைய படத்தை போட்டு கல்யாணத்துக்கு போஸ்ட் அடிக்கிறானே, யார் இந்த ரஜினி, யார் இந்த சிம்ரன்? விபச்சாரத்தை குத்தகைக்கு எடுத்தவர்கள். இவர்களுடைய படத்தை போட்டு இந்த திருமணத்திற்கு வந்து அல்லாஹ் பேர்ல துவா பர்க்கத்து செய்யுங்கன்னு எழுதியிருக்கிறான். அது என்னடா அல்லாஹ் பேர்ல துவா பர்க்கத்து எழுதியிருக்கிறான் போஸ்டர்ல.